Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த போஸை தூக்கி ஜெயிலுக்குள்ள உட்கார வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. ரஞ்சனி கிட்ட இருந்து அடுத்தடுத்து மாத்தி மாத்தி ஃபோன் வந்துகிட்டே இருக்கு. போஸும் பார்த்தா ஃபோனை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கான். ஃபைலும் இல்லை, காசும் இல்லை, கஜானா பெட்டி இம்பிட்டு காலியாக கிடக்கு. இவ வேற மாத்தி மாத்தி ஃபோனை போட்டு தொலைஞ்சுக்கிட்டு இருக்கா. நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியல. ஃபங்க்ஷன் வேற நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல வந்து போலீஸோட வந்தானா போச்சு, பழையபடி நம்ம அவுட் ஹவுஸ்ல இருக்க வேண்டியதான். இப்பதான் ஏதோ கொஞ்சம் நெஞ்ச காசு நம்ம கையில புழங்கிக்கிட்டு இருந்துச்சு. இவ பண்றதை பார்த்தா மொத்தமா நம்ம ஜெயில உட்காந்து களி திங்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் இங்க புலம்போ புலம்புன்னு புலம்பிட்டு சரி அம்மாட்டே போய் கேட்ட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா ஈஸ்வரி கிட்ட போய் போஸு, மா கஜானால எந்த காசும் இல்லை, எதுவுமே இல்லை, என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க போஸு கேட்கவும், என்னடா சொல்ற, கஜானால காசு இல்லைன்னு உனக்கு எப்படா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், மா நான் எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்பட்டுச்சு, இவகிட்ட கேட்டா கொடுக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் பார்த்தா போஸு சொல்லவும், ஏன்டா அப்படி டூப்ளிகேட் சாவியெல்லாம் போட்ட, இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வையி, ஏண்டா உன்னை இப்பதானடா கொஞ்ச நாளைக்கு எந்த வேலையும் பண்ணி தொலைக்காம அமைதியா நல்ல பிள்ளையாட்ட இருன்னு சொன்னேன், சொன்னா கேட்டே தொலைய மாட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பிடிச்சு போஸை கத்து கத்துன்னு கத்தவும், சரி இப்ப என்ன உனக்கு பணம் வேணும், அதுவும் கஜானா காலியா இருக்கு வேற சொல்ற, எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அதாம்மா எனக்கும் தெரியல, கஜானால எப்பயுமே காசு இருந்துகிட்டே இருக்கும்ல, நான் இப்ப போய் பாக்குறேன் எதுவுமே இல்லையம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்ப என்ன உனக்கு, இப்ப என்ன உனக்கு பணம் வேணுமா, எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஈஸ்வரி கேட்கவும் 50 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க போஸ் சொல்லுவோம், 50 லட்சமா, 50 லட்சம் எதுக்குடா உனக்கு, இப்பதானடா உன் பேர்ல இவ்வளவு ஷோரூம் எல்லாம் ஓபன் பண்ணி கொடுத்துருக்கு, 50 லட்சம் எதுக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி கேட்கவும், மா 50 லட்சம் வேணும், நான் என்ன ஏதுன்னு அப்புறம் சொல்றேன், எனக்கு இப்போ ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், வேகமா பார்த்தா தமிழ்ச்செல்வி கிட்ட போய் ஈஸ்வரியும் போஸும் பேசவும், அப்பதான் பார்த்தா தமிழ்ச்செல்வி, என்ன கொழுந்தனாரே அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும், என்னடி பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. என்ன கஜானா பெட்டியில எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், இல்ல திருட்டுத்தனம் பண்றீங்க தான், அதை கொஞ்சம் தடையில்லாம பண்ணியிருக்கலாமே கொழுந்தனாரே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், இல்ல டூப்ளிகேட் சாவி எடுக்கிறதுக்காண்டி சோப்புல சாவியை வந்து அச்செடுத்திருக்கீங்க, அந்த சாவியில இருந்த சோப்பு மறந்துட்டு போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தமிழ் சொல்லவும், சாவியில ஃபுல்லா சோப்பு ஓட்டி இருந்துச்சு, சோப்பு வாடையும் அதுல அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இவ்வளவு தூரம் இருக்கிற எனக்கு கொஞ்சம் சூதானமா இருக்க தெரியாதா என்ன, நான் தான் கஜானால இருக்கிற மொத்த பணமும் அதுல இருந்த டாக்குமெண்ட்டும் எல்லாத்தையும் எடுத்து என்னுடைய பீரோல வச்சுக்கிட்டேன். இதுதான் நடந்துச்சு கொழுந்தனாரே, இதுக்கு போய் அம்மாவை கூட்டிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்னடி உன் பேச்சே ஒரு வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்லவும், இல்லத்த உங்க பிள்ளை என்னதான் திருந்துவாரு திருந்துவாரு திருந்துவாருன்னு நாங்க எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் திருந்துற மாதிரியே தெரியல. அவுட் ஹவுஸ்ல இருந்தவரை இந்த வீட்டுக்குள்ள வர சொல்லி ஒரே ஒரு நாள் தான் ஆகுது. ஒரு நாளுக்குள்ளேயே டூப்ளிகேட் சாவி ரெடி பண்ணி கஜானால இருக்கிற பணத்தை ஆட்டையை போட பார்த்திருக்காரு. இன்னுமே உங்க பிள்ளை திருந்தல. இந்த ஒரு விஷயத்த போய் நான் ராஜாங்க மாமா கிட்ட சொன்னேன்னு வைங்க, உங்க பிள்ளை பேர்ல இருக்கிற அந்த 4 கிரைனைட் ஷோரூம், பத்தாவதுக்கு கல்குவாரி, இதெல்லாம் எதுவுமே இருக்காது. பழையபடி உங்க பிள்ளை போய் அவுட் ஹவுஸ்ல உட்காந்துருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், இப்ப என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், இங்க பாருடி, என் பிள்ளைக்கு இப்ப அவசரமா 50 லட்ச ரூபா வேணும், உடனே எடுக்கிறியா இல்ல உன்னுடைய கர்ப்ப நாடகம் இருக்கு பாரு, அதை போய் ராஜாங்கத்திட்ட சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், என்னுடைய கர்ப்ப நாடகத்தை போய் நீங்க சொன்னீங்கன்னா உங்க மகன் டூப்ளிகேட் சாவி போட்டான் பாருங்க, அதை நான் சொல்லுவேன். என் மகன் டூப்ளிகேட் சாவி போட்டான்னு எந்த ஆதாரத்தை வச்சு நிரூபிப்ப? உன் வயித்துல இருக்க துணி மூட்டை நான் அதை ஆதாரத்தோட நிரூபிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், தமிழுக்கு என்ன பேசுறேனே தெரியல. 50 லட்ச ரூபாய் எடுத்துட்டு வந்து பார்த்தா தமிழ் ஈஸ்வரி கையில கொடுக்கவும், நல்ல வேலைக்குமா இவளுடைய கர்ப்ப நாடகம் உனக்கு தெரிஞ்சிச்சு, அப்படி இல்லைன்னா இவகிட்ட நான் இவ்வளவு தூரம் கெஞ்சிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்பதான் ஈஸ்வரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கு, நீ விட்றா போஸ், இன்னும் கொஞ்ச நேரத்துல இவளுடைய உண்மை எல்லாமே அப்பட்டமா எல்லாருக்கும் தெரிய போகுது, இவ வீட்டை விட்டு வெளியே போக போறா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கு.